சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva ramachandran. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சதுரகிரி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலை பற்றி தான் நம்ம இதில் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைந்திருக்குதுனாக்கா, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இந்த கோயில் அமைந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் விருதுநகர் பகுதியில் இந்த கோயில் இருக்குது. நம்ம மதுரையிலேருந்து நேராக ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக போகணும். அதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணன் கோயில் ஒன்று இருக்கும். அந்த கிருஷ்ணன் கோயிலேருந்து நம்ம ரைட்டில் திரும்பி கொஞ்சம் தூரம் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணாக்கா தானிப்பாறையின் அடிவாரம் வந்துடுங்க. தானிப்பாறை தான் சதுரகிரி மலையேற்றத்தினுடைய அடிவாரம். அது வரைக்குமே வந்து பஸ்ஸு வசதி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாக பஸ்ஸு பஸ்ஸில் ஏறி போகிற அந்த பாதையை தான் நம்ம பார்க்குறோம். இது வரைக்குமே பஸ்ஸு வருங்க. இதோட பஸ்ஸினுடைய பஸ் ஸ்டாப் இங்கே தான். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கிற மாரி வரும். அந்த நடந்து போகிற தூரம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைடும் அன்னதானம்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் ரூம்ஸ் அங்கேயே இருக்குதுங்க. நம்ம சீக்கிரமாக வந்துட்டுனாக்கா நைட்டு தங்கிறதுக்கு, இல்லைன்னா மலை ஏறிட்டு வந்து நைட்டு டயர்டாக இருந்தால் தங்கிட்டு போகிறதுக்கெலாம் வந்து ரூம் வசதியும் அங்கே இருக்குது. ரொம்ப வசதியாக இருக்காது, ஆனால் தங்குற அளவுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ரூம் வசதி அங்கே இருக்குது. பக்கத்துலேயே எல்லா சைடும் பார்த்தீங்கன்னாக்கா அன்னதானம் பண்ணுறது எல்லாமே, சாப்பாடு வசதி எல்லாமே அங்கே கிடைக்கும். அப்புறம் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னாக்கா கடைகள் நிறையா இருக்கும். அப்போ பெரும்பாலும் நீங்கள் பார்க்குற கடைகள் தாங்க. ருத்ராட்சம், சாம்பிராணி இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. இங்கே வர எல்லாருமே வந்து சாம்பிராணி வாங்கி போவாங்க. அது இந்த பகுதியில் சாம்பிராணி மரம் நிறைய இருக்கிறதுனால அதனுடைய விளைச்சல் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் மலிவாகவும் கிடைக்கும். அதை தான் பெரும்பாலும் எல்லோரும் வாங்கி போவாங்க. இதுதான் கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் கிட்டே வந்தாச்சு. நம்ம காரில் வந்தாக்கா ரொம்ப கிட்டே வந்துடலாம். பஸ்ஸில் வந்தால் கொஞ்சம் தூரம் நடந்து வர மாரி இருக்கும். இல்லைன்னா ஆட்டோ வசதி, டெம்போ வசதியும் இருக்குது. பஸ்ஸு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் டெம்போ, ஆட்டோ இதெல்லாம் வருது. அதனால் கிட்ட எடுத்தாந்து அடிவாரத்துக்கிட்டே விட்டுருவாங்க. அங்கேருந்து நம்ம நடைப்பயணத்தை ஆரம்பிக்கலாம். அங்கே குச்சி விற்கிறாங்க. ஒரு குச்சி பத்து ரூபா என்ற மணிக்கு விற்கிறாங்க. நம்ம அந்த குச்சி வாங்கிக்கின்னு போனாக்கா கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்குங்க. இதுதான் அந்த டீட்டெயிலாம். அங்கே என்னென்ன டீட்டெயில்னு அதெல்லாம் போர்டு வச்சுருப்பாங்க வனத்துறையின் மூலயமா. இந்த வனத்துறையினுடைய என்ட்ரன்ஸ் இதுதாங்க. இங்கேருந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க வனத்துறை மூலயமா. கலெக்ட் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கனாக்கா நம்ம பிளாஸ்டிக் கவரு, கேரி பேக்கு இந்த மாதிரி வச்சுக்கிறோமான்னு செக் பண்ணுவாங்க. அதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக இவங்க வந்து துணிப்பை ஒன்று அவங்களே கொடுக்குறாங்க. அவங்களே நம்ம வச்சுக்கிற எடுத்துன்னு போகிறதுக்கு துணிப்பை இலவசமாகவே கொடுக்குறாங்க. அப்புறம் பேப்பரில் மடித்து பொருளை எடுத்துக்கலாம். ஏன்னா பிளாஸ்டிக்கு, கேரி பேக்கு இதெல்லாம் எடுத்துன்னு போகக்கூடாது. மலையை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்காக அதை தவிர்க்கிறதுக்காக செக் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்ம அங்கே செக்கிங் முடிஞ்ச உடனே அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிச்சோனாக்கா கொஞ்சம் தூரத்துக்கு வந்து அப்படியே சமதளமாக இருக்குங்க. நம்ம டைல்ஸ் போட்ட மாதிரி கல் பொச்சு வச்சுருப்பாங்க. அது கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே நடந்து போகிற மாரி இருக்கும். அப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் போனோம்னாக்கா அப்புறம் மலை ஏற்றம் அங்கே ஆரம்பிக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஆசீர்வாத விநாயகர் அகத்தீஸ்வரர் திருக்கோயில்னுங்க. இந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தீங்கனாக்கா அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் பக்கத்தில் வந்தீங்கனாக்கா தங்க காளியம்மன் கோயில்னு இருக்குங்க. அந்த கோயில்லையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் வந்தீங்கனாக்கா ஒரு பாறை மாரி, மிகப்பெரிய பாறை மாரி ஒரு பகுதி இருக்குங்க. அங்கேருந்து தான் வந்து உங்களுக்கு ஏற்றம் ஆரம்பிக்கும். மலை ஏற்றம்ன்றது கொஞ்சம் ஏற்றமாக இருக்கிற பகுதி, கடினமான பகுதி அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். நிறைய பேர் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி நிறையா மழை காலத்தில் நிறைய தண்ணி வரும். அந்த டைமில் அந்த இடத்த குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றின்னு உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. தண்ணி இல்லாத டைமில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கும். ஆனால் மழை பெஞ்சதுனாக்கா இங்கே அனுமதி மறுக்கப்படுங்க. இந்த கோயிலுக்கு மாதத்தில் ரெண்டு தடவை அனுமதிப்பாங்க. இந்த கோயிலுக்கு சதுரகிரி மகாலிங்கத்துக்கு ரெண்டு தடவை மாதத்தில் அனுமதி அனுமதிப்பாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை, அதுக்கு முந்தின நாள் வர பிரதோஷம் அன்னையிலேருந்து அமாவாசை வரைக்கும், அமாவாசைக்கு மறுநாள் நாலு நாள். அதே மாதிரி பௌர்ணமி, பௌர்ணமிக்கு முன்னாடி வர பிரதோஷம், பிரதோஷத்துலேருந்து பௌர்ணமி, பௌர்ணமிக்கு மறுநாள், மொத்தம் நாலு நாள் ஒரு இதுக்கு. அதே மாதிரி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு நாள் அனுமதிப்பாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பிரதோஷத்துக்கும் அமாவாசைக்கும் அனுமதிப்பாங்க. ஆனால் இதில் என்னன்னாக்கா மழை பெஞ்சதுனாக்கா அனுமதி மறுக்கப்படுங்க. ஏன்னா நம்ம நடந்து போகிற பாதை வந்து மழை பெஞ்சு அந்த தண்ணி வடிஞ்சு வர பாதையில் தான் நம்ம நடந்து போவோமே. அதனால் மழை பெஞ்சுனாக்கா காற்றாற்று வெள்ளம் வந்துருன்ட்டு அனுமதி கொடுக்க மாட்றாங்க, மறுக்கப்படும். அதுக்கடுத்து பார்த்தாக்கா வனப்பேச்சியம்மன் கருப்பசாமி கோயில். இங்கே போயிட்டு இவங்கக்கிட்ட நம்ம மலை ஏற்றத்துக்கு அனுமதி பெற்று அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற்றத்தை பாதுகாப்பாக போயிட்டு வரணும். மலை ஏறி இறங்குற வரைக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கின்னு நல்லா வேண்டிக்கின்னு நம்ம மலை ஏற்றத்தை ஆரம்பிக்கணுங்க. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் அந்த கல் போட்டு பச்சிருப்பாங்க, நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கரடு முரடான பாதை அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிடுங்க. இந்த பாதையில் தாங்க கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. மழை அதிகமாக பெஞ்சு தண்ணி அதிகமாக வந்ததுனாக்கா நம்மளை வந்து அடிச்சும் போயிடும் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கயிறை பிடிச்சின்னு தண்ணியில் நடக்கும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக நடக்கணும். இந்த ஓடைக்கு பேர் தாங்க மாங்கனி ஓடை. இந்த ஓடை பேர் மாங்கனி ஓடை. இதை தான் முதல்ல நம்ம ஓடையை கடக்கிற பகுதி. பார்த்தீங்கன்னாக்கா மழை வந்து கம்மியாக இருக்கிறதுனால தண்ணி கம்மியாக இருக்குது. இதே மழையினுடைய அளவு அதிகமாக இருந்ததுனாக்கா இது ஃபுல்லாகவே தண்ணி வரும். அந்த மாதிரி தண்ணி அதிகமாக வர டைமில் நம்ம அனுமதி மறுக்கப்படுங்க.
நம்மளுக்கு இந்த மலை பயணத்தில் போது நம்மளுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. வழி ஃபுல்லாக தண்ணி நல்லாவே கிடைக்கும். அதனால் தண்ணி நம்ம வந்து சும கீழேருந்தே சுமந்து போகணுன்ற அவசியம் கிடையாது. கரடு முரடான பாதை, இதெல்லாம் தண்ணி வர பாதை தாங்க. இந்த வழியாக தான் நம்ம நடந்து போகணும். இந்த சதுரகிரின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் கொஞ்சம் முக்கியமான மலைக்கோயில்களில் சதுரகிரி ஒன்றுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளியங்கிரி, தென் கைலாயம்னு சொல்லுவாங்க வெள்ளியங்கிரி, அப்புறம் பருவதமலை, அப்புறம் சதுரகிரி. இந்த மூணு கோயிலுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. கொஞ்சம் கடுமையான மலையேற்றம் இருக்கிற கோயில் இது மூணு கோயிலுமே. இது சதுரகிரின்னு பார்த்தீங்கன்னாக்கா உயரம்க்கு வந்து கொஞ்சம் கம்மிங்க. ஆனால் தூரம் வந்து நடக்கிற தூரம் வந்து கொஞ்சம் அதிகம். கொஞ்சம் நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள் முதல் கொண்டு வயசானவங்க, மகளிர் எல்லாருமே வருவாங்க இந்த கோயிலுக்கு. சில சதுரகிரிக்கு இல்லை, வெள்ளியங்கிரி பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் வந்து அனுமதி தர ம மறுக்கப்படும். ஆனால் இங்கே வந்து மகளிர்லாம் வருவாங்க இந்த கோயிலுக்கு. இப்போ நீங்கள் இப்போ பா பார்க்க போகிற இடம் வந்து வழுக்குப்பாறை. வழுக்குப்பாறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாறை இருக்கும். சைடில் கொஞ்சோண்டு நடந்து போகிற அளவுக்கு வெட்டி வச்சுருப்பாங்க. மழை காலத்தில் இந்த பாதையில் நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளமாக இருக்கும். அதில் தண்ணி எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்குங்க தண்ணி. ஆனால் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். அந்த இடத்த நிறைய பேர் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு அங்கேருந்து குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நீச்சல் அடிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து நல்லா ஆழமான பகுதியாக இருக்கும். நீங்களே பாருங்கள். ஆனால் வெய்ய டைமில் இங்கே நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம செருப்பு போட்டும் போயிட்டாக்கா போயிடலாம். ஆனால் செருப்பு போடாத நடந்தாக்கா பயங்கரமாக பொடி சுடுங்க. பாறை முழுவதும் வெள் வெப்பத்தை முழுவதும் இழுத்து வச்சுருக்கோம். ஆனால் நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அங்கே கீழே பாருங்கள் எப்படி எல்லோரும் குளிக்கிறாங்கன்னு பாருங்கள். நல்லா சௌரியமாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. நல்லா கொஞ்சம் ஆழமான பகுதி. நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த பகுதியில் இறங்கி குளிக்கணும். அதனால் குளிக்கிறவங்க அங்கே குளிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக குளிங்க. ஏன்னா நம்ம மலை பயணத்தில் நம்மளுக்கு பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமானது. இந்த வழுக்கு பாறையை முடிஞ்ச உடனே மறுபடியும் ஒரு ஓடைங்க. அதே ஓடை தான், ஒரே ஓடை தான். கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த ஓடை வந்துன்னே இருக்கும். தண்ணி போகிற பாதை நம்ம மேலே கோயில் வரைக்குமே அந்த பாதை வந்துன்னு இருக்கும். அது ஓரமாக தான் நான் நடந்து போயின்னு இருப்போம். ஒரு ஒரு வாரத்தையும் நம்ம வந்து கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போவோம். காலையில் நம்ம ஒரு ஏழு மணிக்கு மலை ஏற்றம் ஆரம்பிச்சுனாக்கா ஒரு மதியானத்துக்குள்ளே நம்ம அங்கே போயிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் போயிடலாங்க. கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான பகுதி கிடையாது. அதிகம் நல்லா நடக்கிறவங்க ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் நடந்து போயிடுவாங்க. போயிட்டு அங்கே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அன்னதானம் பண்ணுவாங்க. எப்போதும் மூணு வேளையும் அன்னதானம் எந்த டைமும் இருக்குது. அன்னதானம் நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேயே நம்ம தங்கி ஷெட்டுலாம் இருக்குது. அங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். இல்லைனாக்கா நம்ம நைட்டு தங்காமல் வந்துடுறோன்னாலும் வந்துடலாம். இப்போ நம்ம நீங்கள் பார்க்குறது வந்து சங்கிலிப்பாறை. இந்த ப பகுதிக்கு பேர் வந்து சங்கிலிப்பாறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வழி நடுக்கில் வந்து உங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகளிர்லாம் வராங்கள்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பாத்ரூம் வசதி இதுவும் பண்ணி வச்சுருப்பாங்க.
இந்த பகுதி சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து. இதிலிருந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. இந்த பாறையில் இந்த பகுதியிலேருந்து இறங்கி இங்கேயும் கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. கயிறு வழியாக பிடிச்சி இறங்கி போயிட்டு கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்கும் மேலே ஏறுறதுக்கு. நம்ம எப்போதும் ப அந்த மாரி மலை பயணம்னும் போது இந்த வெயிலுக்கு முன்னாடி போயிடுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வெயிலில் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம மலைப்பகுதியில் நடக்கிறதே வந்து சிரமமான காரியமாக தான் இருக்கும். அதுவும் வெயிலில் நடக்கிறோன்னும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கயிறு பிடிச்சி கொஞ்சம் பெரிய பெரிய பாறையாக இருக்கும். கயிறு பிடிச்சி ஒரே பாறையாக இருக்குங்க. ஏன்னா வெயிலில் நம்ம நடக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த கால் பொடி ரொம்ப சுட ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு வழி இருக்குது. அந்த வழியில் அப்படியே எல்லோரும் மாறி மாறி அப்படியே போயிடுவாங்க. அப்படியே மேலே ஏறி அப்படியே போயினே இருக்க வேண்டியதுதாங்க. சதுரகிரியில் எப்போ விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்கா மகா சிவராத்திரி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. எல்லா பகுதியிலேருந்து மக்கள் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்புறம் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இது எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த பகுதி இந்த இதில். ச சிவராத்திரி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள் அந்த பதினெட்டு சித்தர்கள் மகா சபை இங்கே கூடும்ன்றது ஒரு ஐதீகங்க. பதினெட்டு சித்தர்களும் இங்கே ஒன்று கூடி இங்கே மகாசபை நடத்துவாங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது சதுரகிரி என்ற பேர் எதுக்கு வந்ததுனாக்கா இந்த சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் இருக்கிற இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி மலையாக இருக்கும். நடுவில் நம்ம நிற்க இருப்போம். ரொம்ப ஹை மலைக்கு உச்சியில் போன மாதிரி இருக்காது. நம்மளை சுற்றி அப்படியே ஒரு சதுர வடிவில் மலை இருக்கும். எல்லாம் நாலு பக்கமும் மலை இருக்கும். அதனால் இது வந்து சதுரகிரி, நாலு சைடும் மலை இருக்கிறத வந்து சதுரகிரின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதுக்கு வந்து பேர் வந்து சதுரகிரின்னு பேர் வந்ததுங்க. இந்த பாதையை இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இருக்க இருக்க பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். ஒரு பாதை வந்து ஒரு சீரான பாதையாக இருக்காது. நம்ம செருப்பு போடாத போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் கால் வச்சு நடந்து போகிறதுக்கு. ஆனால் செருப்பு போடாத போகிறது தான் ரொம்ப நல்லது மலைப்பகுதியில். இந்த மாதிரி வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சிற்பம் ஓவியம் அழகாக வ வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஆனால் உண்மையிலுமே சித்தர்கள் வாழும் பூமி தாங்க இது. நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுனாக்கா உங்கள் சித்தர்களை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உங்களுக்கு காட்சி கிடைக்கும். அது அவங்கவுங்களுக்கு இருக்கிற பலன். அதில் பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னாக்கா இந்த காராம்பசு கால் தடம்னு ஒரு பகுதி வருங்க. இதுக்கப்புறம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காராம்பசுனுடைய கால் தடம், பசு வந்து ஒரு பாறையில் மிதித்து அதனுடைய அச்சு அப்படியே உள்ளே வாங்கியிருக்கும். அதுதாங்க அந்த காராம்பசு கால் தடம்ன்றது. ஏன்னா பசு வந்து மேலே ஏறி போகும்போது அந்த மெரிச்சதில் அதனுடைய பாதனுடைய தடம் அப்படியே முழுசாக இது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா முழுமையாக அழகாக தெரியும். அந்த இடத்த வரவங்க எல்லாருமே வந்து அதை தரிசனம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போவாங்க. அங்கேருந்து குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் எடுத்து வச்சிக்கின்னு அப்படியே போவாங்க. கொஞ்சம் தூரம் போனால் அப்படியே நிழல் பகுதியாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் நிழலாக இருக்கும், காற்று நல்லா இருக்கும், ஒன்றும் சிரமம் இருக்காது. இந்த பகுதியில் வந்து சிரமம் இருக்காது. அந்த வெயிலில் நடக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ஏன்னா பொடி சுடும், க செருப்பு போடாத நடக்கிறதுனால நம்மளுக்கு பொடி சுடும். அதுக்கப்புறம் நடந்து அப்படியே பெரிய ஏற்றம் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்து தாங்க வரும். ஒரு கொஞ்சம் கடினமான ஏற்றம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு இடத்த அந்த மாரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பொறுமையாக அப்படியே ஒரு நடந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். ஈஸியாக நடக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் சிரமம் இருக்காது. புதுசாக வரவங்க மலை ப கோயிலுக்கு புதுசாக வரவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சதுரகிரி முதல்ல பயணம் பண்ணுங்கள். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு போயிட்டு சாப்பிட்றதுக்கு பிரச்சனை இருக்காது, தங்கிறதுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் மற்ற கோயில் வெள்ளியங்கிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா சீசனுக்கு தான் அனுமதிப்பாங்க. அதுமாரி பருவத மலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தண்ணி வசதி இருக்காது. நீங்கள் கீழேருந்து எடுத்துன்னு போ தண்ணி எடுத்துன்னு போகணும், சாப்பாடு எந்த வசதியுமே கிடைக்காது. ஆனால் இங்கே அந்த பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு தண்ணி கிடைக்கும், சாப்பாடு பிரச்சனை கிடையாது, தங்கிறதுக்கு பிரச்சனை கிடையாது, எதுக்குமே வந்து இங்கே த பிரச்சனை இருக்காது. அதனால் இதில் அழகாக போயிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அப்படியே நடந்து கோரக்கர் குகை கோயில் அங்கே வந்தாச்சுங்க. ஏன்னா கோரக்கர் குகை கோயில் வர எல்லா பக்தர்களும் கண்டிப்பாக அந்த பகுதியை போயிட்டு கோரக்கர் குகையில் போயிட்டு கோரக்கரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த பகுதி பார்க்குறதுக்கு மிக அற்புதமாக அழகாக இருக்குங்க. நம்ம அப்படி கொஞ்சம் போகிற பாதையிலேருந்து கொஞ்சம் இடது பக்கமாக கொஞ்சம் தூரம் நடந்து போகணுங்க. அது நடந்து போனீங்கன்னாக்கா அந்த இடத்த வந்து ஒரு அகலமான பகுதி உள்ள பள்ளத்தாக்கு. அது தண்ணி போகிற வழி தான், பாதை தான். மழை அதிகமாக பெஞ்சு தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் போகிறவங்க கொஞ்சம் பார்த்து போங்க. அது நிறைய பேர் அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இறங்கி வழுக்கின்னு நிறைய பேர் விழுந்துக்கிறாங்க. அது ஒரு ஒரு தடவையும் நான் கண்கூடாக பார்த்துக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர்னாச்சும் வழுக்கின்னு வழுக்கின்னு விழுவாங்க. நம்ம வழுக்கின்னு விழுற டைமில் நம்ம தலையிலையோ கை கால்லையோ அங்கே அடிபட்டதுனாக்கா ரொம்ப சிரமமாயிடும் இல்லைங்க. அதனால் அங்கே இறங்கி பொறுமையாக போகிறவங்க விளையாட்டி விளையாட்டுக்காரமாக இல்லாமல் பாதுகாப்பாக இறங்கி நடந்து போயிடுங்க. இப்போ வந்து மழை கம்மியாக இருக்கிறதுனால, வெய்ய நாளாக இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைனாக்கா இந்த பகுதி முழுசும் இப்போ பார்க்குறீங்களே, அந்த பகுதி முழுசாகவே தண்ணி நிற்கும். தண்ணி நல்லா வேகமாக போகுங்க, தண்ணி நிற்காது. இந்த பகுதியில் வந்து தண்ணி வேகமாக போகும். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்க, இறங்கி அப்படியே பின்னாடி வட்டமாக கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாக்கா கோரக்கர் குகை அங்கே தாங்க இருப் சாமி இருப்பார். அங்கே ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க வந்து சாமிக்கு தீபம் ஏற்றி பூஜை பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அந்த குகை உள்ளே நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. நீங்கள் தியானம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். உங்களுக்கு அந்த இடம் ஃப்ரீயாக இருந்ததுனாக்கா அப்போ தியானம் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வந்து தண்ணி போகிற பகுதிங்க. தண்ணி வந்து மழை காலத்தில் ரொம்ப வேகமாக தண்ணி அடிச்சுன்னு போகும்.
தண்ணி வந்து கம்மியாக இருக்குது, அதனால் குறைவான தண்ணியாக வந்து இருக்குது. ஆனால் அதிகமான தண்ணி மழை காலமாக இருந்ததுனாக்கா அந்த பகுதியில் நம்ம நிற்கலாம் முடியாதுங்க. அந்தளவுக்கு தண்ணி அதிகமாக வந்துடும். அனுமதிக்க மாட்டாங்க முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா. நம்ம சாமிக்கு வந்து திருநீர் எடுத்துன்னு போயிருந்தோம். திருநீர் அபிஷேகம் அப்படியே பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோங்க. அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் நம்ம இவ்வளோ நடந்து போயிட்டு அந்த ஒரு இடம் நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். நம்ம ஏன்னா இந்த மலையில் அதிகமாக நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா தேவைப்படாது, வாய்ப்பு இருக்காதுன்றத விட ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தேவைப்படாது. இந்த கோரக்கர் கோயிலேருந்து கொஞ்சம் அப்படியே மேல் நோக்கி கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்குங்க. இதுவும் கொஞ்சம் ஆழமான பகுதி, குளிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குங்க. இங்கே ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி சின்னதாக ஒன்று இருக்கும். அங்கே நீர்வீழ்ச்சிங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன குகை இருக்கும். அந்த குகை உள்ள சாமி லிங்கம் இருப்பார். அங்கே கூட ஏறி நம்ம பார்க்கலாம். அந்த கடைசியாக தெரியுது பாருங்கள், அங்கே தான். இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பகுதியில் தண்ணி தெரியல. ஆனால் எப்போதும் இங்கேயும் தண்ணி எப்பொழுதும் இருக்குங்க. கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் எந்த பகுதியிலையும் இறங்கணும். ஏன்னா இதுவும் கொஞ்சம் ஆழமான பகுதி தான். நம்ம அப்படியே குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தாக்கா இங்கே ரெட்டை லிங்கம் அந்த கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்துட்டு நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு, ஏன்னா இங்கெல்லாம் வந்து நம்ம சாமியெல்லாம் எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்த்து எடுத்துக்கிறோம். நான் நம்ம சாமியை வந்து முழுசாக காட்டலையே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் நம்ம சாமியை வந்து முழுசாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் சாமியெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கிறது கிடையாதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கட்டுப்பட்டு நம்ம செயல்பட்டதுனால சாமியெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கலை. தெரியாமல் எடுக்கக்கூடாதுன்ற எண்ணத்தினால எடுக்கலை நம்ம, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே மேலோட்டமாக எடுக்கிற வீடியோ எடுக்கிற இடத்த மட்டும் எடுத்துக்கிறோம். எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க நம்ம வீடியோ எடுக்கிறது கிடையாதுங்க. அப்புறம் இந்த பகுதியை வந்துட்டிங்கனாக்கா இதுலேருந்து ஒரு கொஞ்சம் மேலே ஏறி அப்படி திரும்புகிற மாரி இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தண்ணி இந்த இடத்த குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி செஞ்சு வச்சுருப்பாங்க. அங்கே தண்ணி பிடிச்சின்னு அதுலேருந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெயிலாக இருக்குங்க. ஒரு சமதளம் பகுதியாக இருக்கும். ஆனால் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏன்னா கொஞ்சம் பொடி சூடும், ஒரு மண் தரையாகவே இருக்கிற மாரி இருக்கும். ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும் அந்த பகுதியில். ஏன்னா ஓப்பன் பிளேஸ், நெ நிழல் இருக்காது. அதனால் அது கொஞ்சம் தூரம் அது நடந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மண் பாதை வரும். நம்ம இப்போ நடைப்பயணத்தினுடைய தூரம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் வருங்க. கீழே வந்து தானிப்பாறையிலேருந்து மேலே சுந்தரமகாலிங்கம் கோயில் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் வரும். அந்த ஏழு கிலோமீட்டர் தூரத்தை தான் நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்தில் நம்ம நடப்போம். ஏன்னா கொஞ்சம் மலைப்பகுதின்றதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஏறுறதுக்கு.
ஆனால் வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழி ஃபுல்லாக மூலிகைகள் நிறைந்த பகுதிங்க. இங்கே வழி ஃபுல்லாக மூலிகைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் இரவில் நம்ம நடக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. ஏன்னா இரவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரடிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் இரவில் வந்து நடக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. பகலில் மட்டும்தான் நடக்கணும். இந்த பகுதிக்கு பேர் பச்சரிசி பாறை. அது எதுக்கு அந்த மாதிரி வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா பொடி பொடியாக பாறைகள் நிறையா இருக்கிறதுனால அந்த மாதிரி வச்சாங்களா என்னன்னு தெரியல. நம்மளுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக என்னன்னு தெரியல. இந்த பகுதிக்கு பச்சரிசி பாறை. அதே மாதிரி மூலிகைகள் வந்து நிறையா இருக்குங்க இந்த பகுதியில். அந்த கீழே கடைலாம் வச்சுக்கிறாங்க பாருங்கள், அவங்களாம் இந்த பகுதியிலேருந்து தான் அந்த சாம்பிராணி எடுத்து குங்குலியம் அது சாம்பிராணிலாம் எடுத்து வந்து விற்பாங்க. அதுக்கப்புறம் நிறையா மூலிகைகள், வேர்கள், எண்ணெய்கள் இதெல்லாம் இவங்களே தயார் பண்ணி இங்கே விற்பனை பண்ணுவாங்க. அது நல்ல கடையாக பார்த்து உங்களுக்கு ரேட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம நடக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலை மேலே உச்சிக்கு ஏற மாட்டாங்க. மலைக்கு கீழே தான், மலைக்கு மலைக்கு கீழே தான் நடந்து போவோம். நடக்கிறது ஃபுல்லாகவே ம ரெண்டு சைடும் மலையாக இருக்கும். நடைக்கு கீழே தான் நாம் நடந்து போவோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து வனப்பேச்சி வனதுர்கை இருப்பாங்க. அவங்க போகிற வழியில் அவங்களையும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம ஏறத்தாழ வந்து நம்ம கிட்ட நெருங்கியாச்சுங்க. இங்கே வனப்பேச்சி வனதுர்கை இருக்கிறாங்கல்ல, அங்கேயும் வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. நம்ம போயிட்டு அங்கேயும் பூஜை பண்ணிவிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கலாம். அந்த பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழலாக இருக்கும். அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமான பகுதிங்க அது. அங்கேயும் அப்படியே கொஞ்சம் அந்த மகளிர்லாம் வராங்கல்ல, அவங்களெல்லாம் நடக்க முடியாது. அவங்களாம் அங்கங்கே உட்காந்தி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமேட்டா தான் வருவாங்க. இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் நிழலான பகுதிங்க. அப்படியே நல்லாயிருக்கும். இந்த பகுதியில் ந எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் அந்த வெயிலினுடைய தாக்கம் நம்மளை வந்து பெருசாக பாதிக்காது. காற்றுக்கு அந்த அளவுக்கு பெருசாக காற்றும் இருக்காது. வெயில் கம்மியாக தான் இருக்கும். நடந்து அப்படியே போயிடலாங்க. ஏறத்தாழ நம்ம கிட்ட வந்தாச்சு. ச ரொம்ப கிட்ட நெருங்கியாச்சுங்க. கோயில் கிட்ட நெருங்கியாச்சு. அப்படியே கோயில் கிட்ட வந்துட்டிங்கனாக்கா இந்தமாரி ஒரு ஓப்பன் பிளேஸ் ஒன்று வரும். அங்கே ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஓடை தெரியும். அதான் கீழேருந்து வர ஓடை தான் அது. கீழேருந்து நம்ம மேலே கோயில் வரைக்கும் அந்த ஓடை வருங்க. கோயில் கிட்ட வந்துட்டிங்கனாக்கா இங்கே வனத்துறையினுடைய அறிவிப்பு பலகையெல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே அந்த அறிவிப்பு பலகையில் நீங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா கடையெல்லாம் வந்துடுங்க. கோயிலுக்கு பொருட்கள் வாங்கி போகிற பூ மாலை பழம் இதெல்லாம் வாங்கி போகிறதுக்கு கடைகள்லாம் வந்துடும்.
இந்த பகுதியில் காவல்துறை மூலயமா அறிவிப்பு பலகையெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தீங்கன்னாக்கா அந்த ஓடை பகுதியில் நிறைய பேர் அங்கே கீழே குளிக்காதவங்களாம் நிறைய பேர் கீழே குளிச்சுட்டு வருவாங்க. சிலவங்க நடந்து வந்துட்டு மேலே வந்து குளிக்கிறதுக்கு வருவாங்க. அதில் மேலே வந்தீங்கன்னாக்கா அங்கேயும் குளிக்கலாம். வழி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே குளிக்கலாங்க. நீங்கள் எந்த பகுதியில் வேணாலும் குளிக்கலாம். ஆனால் பாதுகாப்பான இருக்கிற இடமா பார்த்து குளிக்கணும். அந்த ரெண்டு இடம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கோரக்கர் குகை, வழுக்குப்பாறை, இந்த ரெண்டு இடத்த பார்த்தீங்கன்னாக்கா நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பகுதியில் இறங்கணும். இல்லைனாக்கா அது ஆழமான பகுதி, அதில் நீச்சல் தெரியாதவங்க அந்த பகுதியில் இறங்கிடாதீங்க. மற்ற பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே அப்படியே அப்படியே குளிப்பாங்க. அங்கே பாருங்கள், அங்கே எல்லாருமே குளிப்பாங்க. குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு துணியெல்லாம் காய போட்டு அப்புறமேட்டா அங்கேருந்து அப்படியே கிளம்புவாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே வந்துக்கிறோங்கனாக்கா கருப்பசாமி கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. கருப்பசாமி கோயில் அந்த பகுதியில் வந்து க கோயிலில் இவ்வளோ மாலை ஏறி வந்ததுக்கு சாமிக்கு நன்றி தெரிவிச்சுட்டு அங்கே ஒரு பூஜை பண்ணிவிட்டு அது தெரியுது பார்த்தீங்களா, அதான் கருப்பசாமி கோயில். வழியில் குரங்குகள் அதிகமாக இருக்குங்க. குரங்குகள் தொல்லை கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பேக்கை எடுத்து போகும்போது பத்திரமா எடுத்து போகணும். உங்களை பேக்கை இருக்கிற வரைக்கும் பிடுங்காது. உங்களுக்கு குரங்கு வந்து கேரி பேக்கு பார்த்தா கண்டிப்பாக பிடுங்க வருங்க. இந்த கேரி பேக்கில் தான் எதோ வச்சுக்கிறாங்கன்னு குரங்குகளுக்கே தெரிஞ்சிருச்சு, நம்ம கேரி பேக் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது. அதனால் கேரி பேக் வச்சுருக்கும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. மற்றபடி பேக்கை வந்து நம்ம திறந்தாக்கா நம்ம கிட்ட வந்துடும் குரங்கெல்லாம். அதனால் பேக்கை மட்டும் குரங்கு இருக்கிறம்போது திறக்காதீங்க. அப்படியே வந்துட்டு கருப்பசாமி கோயிலில் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு, நம்ம வீடியோ எடுக்கும்போதே வீடியோ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நம்ம அங்கே முழுசாக வீடியோ கவர் பண்ண முடியல. கவர் பண்ண விருப்பம் விரும்பலை நம்ம. ஏன்னா அவங்க சொல்ல மீறி நம்ம செயல்படக்கூடாதுன்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இடம்தான் வந்து தவசிப்பாறைன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த தவசிப்பாறைக்கு சதுரகிரி வர முக்கால்வாசி பேர் அந்த பகுதிக்கு போகணுன்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனால் அந்த பகுதி போகிறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்குங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த பகுதிக்கு போயின்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ அங்கே கொஞ்சம் மரணம்லாம் நிகழ்ந்ததுனால அங்கே அனுமதி கொடுக்க மறுத்துட்டாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அந்த ஒரு சின்ன குகை மாரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த குகை உள்ளே பூந்து போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வர மாரி இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு விருப்பம்தான் தவசிப்பாறைக்கு போகணும் போகணுன்னு. ஆனால் இப்போ வந்து க காவல்துறை ஃபாரஸ்ட்டு வந்து அங்கே வந்து அனுமதி மறுத்துட்டாங்க. அதனால் அங்கே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் ஒரு விருப்பம்தான், அங்கே போயிட்டு வரணும் போயிட்டு வரணும் போயிட்டு வரணுன்ற விருப்பம் தவசிப்பாறைக்கு. அது எல்லாரோட எண்ணத்துலேயும் ஓடின்னு இருக்கும். இப்போ வழி ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கடையை பார்த்துருப்பீங்க, பூலாம் அங்கே கட்டி விற்பாங்க. நம்ம சாமிக்கு மாலை வாங்கி போகலாம். இங்கே பாருங்கள், சிலிண்டர் தூக்கின்னு வராங்க பார்த்தீங்களா. நம்மளுக்கு சமையல் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்கல்ல, அன்னதானம் பண்ணுறாங்களே, அதுக்கு கீழே இருந்து தான் தூக்கின்னு வரணும். இப்போ நம்ம ஏறி நம்ம வந்தோமா அந்த பாதை வழியாக தான் சிலிண்டர்லாம் மேலே வரணும். எல்லா பொருளும் அந்த பாதை வழியாக தான் வரணும்.
ஒன்று ஒன்றும் தலை சுமையாக தான் வரும். அதுக்கு அவங்க கூலி கொடுத்து தான் எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் செய்ய சமையல் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் அன்னதானம் சாப்பிட்றவங்க சாப்பாட்டை வீணாக்காமல் சாப்பிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு பொருளும் கீழே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வருது. நம்ம ச பார்த்துக்குறோம், நிறைய பேர் சாப்பிட்டுட்டு அப்படியே பிடிக்கலன்னு போட்டு போவாங்க. இதுதாங்க தோரண வாயிலுங்க. சன் சுந்தர மகாலிங்கம் தோரண வாயில். நேராக நம்ம வந்த உடனே சுந்தர மகாலிங்கத்துக்கு தான் பார்க்க வருவோம். நேராக போய் சுந்தர மகாலிங்கம் நேராக கீழே வந்தவுடனே அவர் தான் முதல் தரிசனம். அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே வந்து தங்கிறதுக்கு இடம் இருக்குதுங்க. அங்கேயே அன்னதான பகுதி இருக்குது. நம்ம அங்கேயே கூட தங்கலாம். அதனால் நம்ம அதை முடிச்சுட்டு சுந்தர மகாலிங்கம் அவரை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வனப்பகுதி உள்ளே போனாக்கா மகாலிங்கம்னு இருக்கிறாங்க. ஆனால் அங்கேயும் வந்து வனத்துறை மூலயமா அனுமதி மறுக்கப்பட்டதுங்க. அங்கேயும் அனுமதி கிடையாது மகாலிங்கத்துக்கு போகிறதுக்கும். இதான் வந்து சுந்தர மகாலிங்கம் கோயில். சுந்தர மகாலிங்கம் கொஞ்சம் சாமியை வந்து கொஞ்சம் சாஞ்சு தான் இருப்பார். லிங்கம் வந்து நேராக இருப்பாங்க. இங்கே வந்து நேராக இருக்க மாட்டார், கொஞ்சம் சாய்வில் தான் இருப்பார். அதனுடைய கதைகள் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் விரிவாக போடுறேன், அது தெரிஞ்சுக்கங்க. இங்கேருந்தும் சுனை நீர் வடிய ஆரம்பிக்கும். அங்கேருந்தும் நல்லாயிருக்கும் குடி சுனை நீர் குடிக்கிறதுக்கு. இங்கேயும் வந்து குரங்குகள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த சுந்தர மகாலிங்கம் கோயில் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் இறங்கி வந்தனாக்கா அங்கேருந்து கொஞ்சம் மேலே ஏறி போகணுங்க. சந்தன மகாலிங்கம். சந்தன மகாலிங்கம் தரிசனம் பண்ணது கொஞ்சம் மேடான பகுதி தான், ஏறி போகணும். கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இந்த ஏறி போகிறதுக்கு. ஆனால் இப்போ அங்கே வந்து படிக்கட்டு வசதி செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் கைப்பிடி வச்சுருப்பாங்க. கைப்பிடியை பிடிச்சி அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் ஏறி போக வேண்டியது தான். அதேமாதிரி நம்ம கீழே இருந்து ஒரு ஓடை நடந்து வந்து பார்த்தீங்களா, அந்த ஓடை இந்த கோயிலை போகிறதுக்கு கிராஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா ஒரு பாலம் தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பாலத்து மேலே ஏறி நம்ம இரும்பு பாலம், அது மேலே ஏறி நடந்து போகலாம். இப்போ அதுதாங்க இந்த பகுதி வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஷெட்டு நிறையா இருக்கும். இரவு தங்குறவங்களுக்கு ஷெட்டு இருக்கும். இதுதான் அந்த இரும்பு பாலம். இந்த ஏன்னா நம்ம ஹைட்டாக மேலே ஏறி ஏறி வந்துட்டோம். அந்த ஓடை வந்து கீழே ரொம்ப பள்ளத்தில் இருக்கும். அதெல்லாம் திரும்பி கீழே இறங்கி ஏறுறதுக்கு சிரமமாக இருக்குன்னதுக்காக இந்த பகுதியில் மட்டும் நம்மளுக்கு வந்து இரும்பு பாலம் தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த இரும்பு பாலத்தை கிராஸ் பண்ணி நேராக போனீங்கன்னாக்கா சந்தன மகாலிங்கம், சந்தன மகாலிங்கத்துக்கிட்ட போய்க்கலாம்.
சந்தன மகாலிங்கம் தோரண வாயில் இதாங்க. தோரணம் என்ட்ரன்ஸ், அதாவது தோரண வாயில்னா என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. அப்படியே போயிட்டு சந்தன மகாலிங்கம் அங்கே வந்து பதினெட்டு சித்தர்களினுடைய சிலைகள் அங்கே தான் வச்சுருப்பாங்க. அங்கேயும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு சந்தன மகாலிங்கத்து எதிர்க்க ஒரு வழி இருக்கும். அந்த வழியில் போனீங்கன்னாக்கா வனகாளின்னு ஒரு பகுதி இருக்கும். இது நம்ம வந்து பயணம் பண்ண நம்ம குரூப்புங்க, இந்த நம்ம தான் ஒரு ஆறு பேர் பயணம் பண்ணோம் சதுரகிரிக்கு. நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்தோம்.